சங்கீதம் 118, 22, 23. வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, இவனாலே இவளாலே இது முடியாது என்று சொல்லி யார் யாரெல்லாம் அவர்களுக்கு ஆண்டவரே எள்ளி நகையாடுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி உம்முடைய ஞானத்தை நீர் விளங்க பண்ண போகிறபடியால் நன்றி ஆண்டவரே.
நன்றி.
ஐயா, நீர் உம்முடைய பிள்ளைகளை உதாசீனப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக மத்தியிலே ஐயா பந்தியை ஏற்படுத்தி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி கனப்படுத்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கனவீனப்படுத்தப்பட்டுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஐயா நீர் கனப்படுத்த போகிறபடியால் நன்றி.
நன்றி.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.